கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயாவை வந்து கையும் களவுமாக கார்த்தி வந்து ரிப்போர்ட்டோட பிடிக்கிறாங்க. அவங்க கர்ப்பமாக இருக்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மயில் வாகனம் வந்து என்னப்பா கார்த்தி இது கூடவா தெரியல, இது வந்து மாயா கட்டியிருந்த புடவை தான், மகேஷோட அண்ணி அப்படின்றவங்க நிஜமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னப்போ நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேன்ப்பா, நான் உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன, நான் அந்த மண்டபத்தில் வந்து எந்த ஒரு வேலையுமே பார்க்கல, நான் சும்மா வெட்டியாக எல்லாரையும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிற வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இந்த ஊதாப்பூ புடவை வந்து எப்படி தெரியும்னு மறக்காமல் இருக்கேன்னு பார்க்குறியா, அந்த பாட்டு ஒரு சினிமாவில் வரும்ல, அந்த பாட்டை பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருந்தப்போ கரெக்டாக வந்து இவங்களை பார்த்துட்டேன். அப்போ தான் தெரிஞ்சு இது மகேஷோட அண்ணின்னு, அதனால் இதை என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னா சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன், இந்த விஷயத்தை வெளில யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திகை வந்து கூப்பிட்றாங்க. கார்த்திகை கூப்பிட்டோன்னே வந்து வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எங்கே மேடம் அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை நம்ம என் ஃப்ரெண்டு வந்திருந்தால, ஆமாம் அவள் பொண்ணுக்கு வந்து எப்படி நல்லா இருக்கா இல்லையா, நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்ததுனால தானே கொஞ்சம் லைட்டாக அடிபட்டுச்சு, அவளை போய் பார்த்துட்டு வந்துடலாம் மல்லிகாவை அப்படின்னு சொன்னோன்னா சரி மேடம் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு கிளம்பி போகிறாங்க. போகிறப்பயே அந்த புடவையை எடுத்து வந்து பேக்கில் வண்டிக்குள்ளே வச்சுட்டு சரின்ட்டு கிளம்பி வராங்க. அந்த சமயத்தில் தான் அங்கே வந்து மகேஷோட அண்ணி மாயா வராங்க. வந்துட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளோ நேரம் மேடம் எனக்கு டயர்டாக இருக்குது, ரிப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா நான் கிளம்பி போயிடுவேன் அப்படின்றப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்து தானே சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள வந்து வெயிட் பண்ண வச்சிடறாங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து கார்த்தியும் சரி இந்த பக்கம் ரிசப்ஷனில் வந்து சாமுண்டேஸ்வரி ரெண்டு பேரையும் வந்து பார்த்தோன்னே வந்து இவங்களுக்கு வந்து அதிர்ச்சி ஆகிடுறாங்க, பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஹா இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க, வந்தால் பார்த்தா மாட்டிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் அப்படியே போய் வந்து அந்த தூணுக்கு பின்னாடி போய் நின்று ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க சமயத்தில் கார்த்தி வந்து தலையை அப்படி கோதிக்கிட்டே வந்து மாசாக அப்படியே சாமுண்டேஸ்வரி கூட நடந்து வந்துட்டு இருக்கப்ப ஐயோ பாத்திர போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக எட்டி பார்க்குறாங்க. இங்கே தான் வராங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த தூணுக்கு கிராஸ் பண்ணுறப்ப டக்குன்னு பின்னாடி வேற ஒரு ரூம்குள்ளே போய் வந்து ஒவ்வொரு ச ரூம்குள்ளேயா சந்து சந்தாக போய் சத்தம் இல்லாமல் போய் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. கார்த்தி போகிற வரைக்கும் நம்ம வந்து அவன் கண்ணில் பற்றக்கூடாதுங்கிற மாதிரி வந்து மறைஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி மல்லிகாவை பார்த்துட்டு இப்போ பொண்ணை பார்த்துட்டு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்னால் தான் வந்து பிரச்சனை ஆகிடுச்சுல்ல, இல்லைன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்க மாட்டேங்க, அவள் நல்லா இருந்திருப்பா அப்படிங்கிற, பரவாயில்ல விடு, நீ இவ்வளோ தூரம் வந்து அக்கறையாக வந்து பார்க்குறல்ல, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னா நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து மேடம் நீங்கள் பேசிகிட்டு இருங்க நான் வெளில நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து வெளில வராங்க. கரெக்டாக வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சேரில் பார்த்தா எதிர்த்தாப்புல வந்து அந்த குட்டி பொண்ணு வந்து பார்க்குது. மாயா வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இப்போ இந்த பொண்ணு பார்த்துருச்சுன்னா நான் தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம்னு தெரிஞ்சு போயிடுமே, மாட்டி விட்டுருமே, எப்படியாவது என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க வந்து அந்த பொண்ணு வந்து அப்படியே அசந்து தூங்க ஆரம்பிச்சிச்சு. நல்ல வேளை பெருசாக வந்து வலி கையில் இருக்கிறதுனால கவனிக்காமல் இருக்குது, நம்ம முதல்ல இந்த டோரை சத்தம் இல்லாமல் சாத்திட்டு எஸ்கேப் ஆகிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு டோரை சாத்துறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக ரிப்போர்ட்டை வந்து மாயா மாயா எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்து கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை கூப்பிட்டோன்னே வந்து இப்போ தான் இவ்வளோ நேரம் இல்லாமல் இந்த கார்த்தி வர்ற நேரம் தான் வந்து கூப்பிடுவாங்களா ரிப்போர்ட்டை, சரி வேறு வழி இல்லை நம்ம போய் முதல்ல வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் வந்து கரெக்டாக ரிப்போர்ட்டை வந்து வாங்குறாங்க. வாங்கினோன்னே தான் தெரியுது, என்ன மேடம் இவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், நீங்கள் மட்டும் எங்கே போனீங்க? நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு. மாயான்னு எத்தனை தடவை கூப்பிட்றேன், ஏன் இங்கே விட்டுட்டு வேறு இடத்துல எங்கே போயிருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு. என் பேர் மாயா கிடையாது ராதிகா அப்படிங்கிற மாதிரி வந்து பொய்யா வந்து அவங்கக்கிட்ட சொல்லி குழப்பி விட்டுறாங்க. இல்லையே கரெக்டாக தானே இருக்குது பேரெல்லாம் ரிப்போர்ட்டில் அப்படின்னு, முதல்ல ரிப்போர்ட்டை கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட எதுவும் பேசாமல் வாங்கிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அவங்க இப்போ வேகமாக ஓடிட்டு இருக்கிறத வந்து கரெக்டாக வந்து கார்த்தி வந்து பார்த்துட்டு ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் இவங்க வந்து பதில் சொல்ல முடியாமல் மாயா வேறு யாரோ கூப்பிட்றாங்களான்னு திரும்பினா கரெக்டாக கார்த்திகிட்ட வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னே சொல்லிடலாம். அம்மா என்ன விஷயத்துக்காக வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை நான் வந்து எனக்கு லைட்டாக கொஞ்சம் தலை வலிக்குதா அதனால் வந்து என்னென்னு பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் எதுக்கு வந்தீங்க? இல்லை அந்த சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்ட் இருக்காங்களா அவங்க பொண்ணை வந்து பார்க்குறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் கிளம்பட்டுமா வீட்டுக்கு அப்படின்னு, போவேணா ஒரு நிமிஷம் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து கையோடு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோன்னே அந்த புடவையை எடுத்து வந்து மாயாக்கிட்டேயே காமிக்கிறாங்க. காமிச்சோன்னே வந்து பதில் பேச முடியாமல் என்ன நம்மக்கிட்டே நம்ம புடவையை எடுத்து காட்டுறான், இப்போ என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு அப்படியே ஒரு ஸ்மார்ட்டாக வந்து பதில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆமாம் இந்த புடவை வந்து நான் தான் வந்து கொடுத்தேன் மேனேஜர்கிட்டக்க, யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன நிஜம்லே தான் சொல்கிறீங்களா அப்படின்னா, ஆமாம் இதில் என்ன இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி கிளம்புங்க பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி மகேஷோட அண்ணி மாயா வந்து அப்படியே நவுந்து போயிடுறாங்க. உடனே வந்து ஃபோனை எடுத்து வந்து இந்த மாதிரி வந்து இந்த புடவையை உங்களுக்கு யார் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்ப, இப்போ அந்த மாப்பிள்ளையோட அண்ணி தான் நினைக்கிறேன், பேர் கூட என்னமோ சரியாக தெரில அப்படின்னு சொன்னோன்னா மாயா அப்படின்னு. அவங்க முன்னாடியே மாயா வந்து இப்படி கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு அந்த புடவையை வந்து யாரோ போட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மேனேஜர்கிட்ட வந்து போய் சொல்லி முன்னாடியே கொடுத்துருக்காங்க. அதனால் கார்த்திக் வந்து லைட்டாக வந்து அந்த இடத்துல சந்தேகம் வராமல் சரி விடு பார்த்துக்கலாம், ஒருவேளை மயில் வாகனம் வந்து தப்பாக சொல்லியிருப்பார் அப்படி கூட வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்பாடா நல்ல வேளை இப்போதைக்கு தப்பிச்சோம், ஆனால் இவன் வந்து ரொம்ப உஷாராக இருக்கான், நம்ம புடவை எடுத்து நம்மக்கிட்டே காட்டுறான்னா இதுக்கப்புறம் இவன் கிட்டக்க வந்து நம்ம கண்ணில் படாமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த கார்த்தி வண்டியில். அந்த சமயம் சாமுண்டேஸ்வரி தங்கச்சி வந்து சந்திரகலா வந்து இந்த மாதிரி திட்டம் போடுறாங்க. குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் வந்து கூப்பிட்டுட்டு, இங்கே பாருங்கள் அந்த கார்த்திக் இருக்கிற வரைக்கும் நம்மளால் வந்து ரேவதி கல்யாணம் நல்லபடியாகவும் நடக்காது, மேற்கொண்டு வந்து அவன் தான் எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணி உனக்கு மாப்பிள்ளை ஆகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அதனால் மொதல் வேலையாக எல்லோரும் சேர்ந்து ஒன்றா இருந்தால் மட்டும்தான் அக்கா நம்ம சொல்கிறத கேட்பா, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவன் வந்து வேறு ஏதாவது வந்து பொய் சொல்லி மாப்பிள்ளையை வந்து போக வச்சுட்டு ரேவதி கழுத்தில் தாலி கட்டிடுவான். இது எனக்கு சரியாக படலை, முதல்ல அவனை வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு எனக்கு நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயமாக கொடுக்குறோம், அவன் வந்து இருக்கிறது நமக்கு தேவையில்லாதது தான், ஏதோ நல்லது செய்கிற மாதிரி நினச்சி நடிக்கிறான், அதை வந்து நம்பக்கூடாதுன்னு மற்ற எல்லா துர்காலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க ரேவதி மட்டும், அவன் வந்து ரொம்ப நல்லவன், நீங்கள் நினைக்கிறது எல்லோரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அவன் அப்படிப்பட்டவன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவன் நிச்சயமாக வந்து நிரபராதின்னு நிரூபித்து நம்ம வீட்டில் என் கல்யாணத்தை அவனே நடத்தி வைப்பான், நீங்கள் வேணால் பொறுத்திருந்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அம்மா ஒருத்தங்களை வந்து கரெக்டாக சொன்னால் அவங்க வந்து நல்லவங்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்திக்கை வந்து விட்டு கொடுக்காம ரேவதி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து இவன் என்ன இவ்வளோ தூரம் வந்து கார்த்திகை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவ்வளோ வச்சு வந்து நம்ம காய் நகர்த்தலான்னு பார்த்தா கடைசியில் இவ வந்து இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணால் சரியாக வராது, வேறு ஏதாவது தான் நம்ம ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லி திட்டம் போடணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சந்திரகலா வந்து முடிவு பண்ணிடுறாங்க. கரெக்டாக வந்து இங்கே கோவில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக வந்து சாமுண்டேஸ்வரி வந்து எல்லாருக்கும் கூடயும் வந்து ஊர் மக்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா உங்களால் தான் இவ்வளோ பெரிய கோவில் வந்து நல்லபடியாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க முடியும், நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள் கட்டாயம் வந்து கலசத்தை வந்து நீங்கள் தான்மா வந்து பூஜையில் வைக்கணும் அப்படிங்கிறப்ப, இல்லை நான் வர வேணாம், என் பொண்ணு வந்து செஞ்சால் போதும், அவளுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக வந்து ச சந்திரகலா புருஷன் வராப்புல அங்கே சிவனாண்டி தான் சாக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படாத, உன் பொண்ணு கல்யாணம்லாம் நடக்கவே போகிறது கிடையாது. கரெக்டாக வந்து மணமேடையில் வந்து அவன் உட்காருவான், உட்கார்றப்ப வந்து எல்லார் முன்னாடியும் வந்து மகேஷை வந்து சரியான மோசக்காரன் அப்படின்னு சொல்லி அந்த கல்யாணம் நிறுத்தி உன்னை வந்து அவமானப்படுத்துகிறேன், அப்போ தான் உனக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து புரிய வரும், அப்போ கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் நின்றுச்சுன்னா உன் பொண்ணுக்கு அப்போ புரியும் என்னோடய கஷ்டம் என்னென்னு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்காங்க. ஊரில் வந்து ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, உங்களுக்கு ஆதரவாக எப்போவுமே நாங்கள் இருப்போம்னு இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க ஊர் மக்களெல்லாம். அதை பார்த்துட்டு கார்த்தியும் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அதை ரொம்ப.